பூசணிக்காய் கூட்டுக்கு தேங்காய் அரைச்சி விட்ட கூட்டுக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருட்களை காமிக்கிறேன். பூசணிக்காய் தோல் சீவிட்டு உள்ளே இருக்க விதைகள்லாம் எடுத்துட்டு இந்த அளவுக்கு மெலிசாக நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். இதுக்கு கடலைப்பருப்பு ஒரு மூணு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் இது அரைச்சி விடுறதுக்கு தேங்காய் ஒரு அஞ்சு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், சின்னதாக இருக்கனால மூணு பச்சை மிளகாய், இல்லைன்னா ஒன்று ரெண்டு போட்டிங்கன்னா போதும், ரொம்ப சின்னது. ஒரே ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை. இப்போ ஸ்டவ்வை பொருத்தி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம கடலைப்பருப்பு வேக வைக்கலாம். கடலைப்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம பூசணிக்காய் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் பூசணிக்காயும் வேகத்துக்குள்ளே நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய், பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, சீரகம் இது போட்டு நம்ம கொஞ்சம் நல்லா நைஸாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடலைப்பருப்பு முக்கால் வாசிக்கு மேலே வெந்துருச்சு. நறுக்கி வச்ச பூசணிக்காயை போட்டுடலாம். உப்பு நான் அரை ஸ்பூன் போடுறேன், அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பூசணிக்காய் வெந்திருக்கிறது போதும். முதல்ல அப்படியே பால் வெள்ளையாக இருந்தது, இப்போ பாருங்கள் கண்ணாடி மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, தேங்காய், பொட்டுக்கடலை, சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சதை இதில் ஊற்றிடலாம். மிக்சி சுத்தம் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
இது நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம தாளித்து கொட்டிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். தேங்காய் அரைச்சி விட்டா பூசணிக்காய் கூட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா டேஸ்ட்டு, நல்லா சுவையான கூட்டாக இருக்கும் இது. வத்த குழம்பு, புளிக்குழம்புலாம் காரக்குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அல்லது துவையல், கடைசல் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு இது மைல்டாக இது தொட்டுக்க வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பூசணிக்காய் கூட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.